அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு அழகான ஒரு இடத்துல தான் இருக்கேன். இப்போ நான் இருக்கிறது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுவரெலியாவில் தான் இருக்கிறேன். ஸோ இதில் தான் நம்ம போக போறோம். போயிட்டு பார்க்கலாம் இந்த சாந்திபுர கிராமத்துல வந்து எப்படியான காட்சிகள் இருக்குது, அப்புறம் இங்க வந்து சுற்றுலாத்தலத்துக்கு ஏன் இந்த இடத்துல இப்படி ஒரு கிராமத்தை அமைச்சிருக்கிறாங்க, அதற்கான காரணம் என்ன இப்படிங்கிற பல தகவல்களை இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள தொடர்ந்து போகலாம். நுவரேலியாவில் அதிக அளவுல சுற்றுலா தலங்கள் இருந்தாலும் இப்போ சமீபத்துல திறக்கப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு சுற்றுலா தலமாக உள்நாட்டவர்கள் வெளிநாட்டவர்கள்னு இப்படி பலர் வந்து வரக்கூடிய ஒரு சுற்றுலா தலமாக இருக்கக்கூடிய சாந்திபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுற்றுலா தலம் கடந்த மாதம் வந்து திறந்து வைக்கப்பட்டுச்சு. இந்த சுற்றுலா தலத்துக்கு தான் இன்றைய தினம் நம்ம போக போறோம். ஸோ உங்களால பார்க்கக்கூடியதாக இருக்கும். சாந்திபுரம் கலாபுர வீதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம சாந்திபுரம்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துக்கு வந்து ஒரு வீல் ஒன்று ஹயர் பண்ணி தான் போய்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட நுவரெலியாவில இருந்து, அதாவது நுவரெலியா டவுன்ல இருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடியதுதான் இந்த சாந்திபுரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிராமம். உங்களால பார்க்கக்கூடியதா இருக்கும். சுற்றுலா பிரயாணிகள் வந்து பணியிருந்து தங்களுடைய பெரிய பெரிய வாகனங்கள்ல வந்து அதை மேல கொண்டு வர முடியாம போட்டு நடந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி வீல் ஹயர் பண்ணி வரவங்க, அப்புறம் பைக்ல போறவங்க, இப்படியான ஆட்கள் வந்து நேரடியாக வந்து அங்க போகக்கூடியதாக இருக்கும். ஸோ நம்மளும் போய் பார்க்கலாம் இத சாந்திபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து எப்படியான ஒரு அழகிய காட்சி வந்து இருக்குதுங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த வீடியோல பார்க்கலாம். நேரடியாக வந்து நம்ம சாந்திபுரம்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துக்கே வந்துட்டோம். ஸோ வீல திருப்பிக்கிட்டு உள்ளுக்கு நம்ம போகலாம். சரியா வந்து இப்போ நம்ம இருக்க வந்து புதிதாக இலங்கையில திறக்கப்பட்ட சாந்திபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரதான அந்த சுற்றுலாத்தலத்துக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கிறோம். ஸோ உள்ளுக்கு போயிட்டு பார்க்கலாம் இதனுடைய காட்சிகள் அல்லது உள்ளுக்கு போகக்கூடிய அந்த டிக்கெட் வந்து என்ன ப்ரைஸ்ல இருக்கு அப்படிங்கிற பல தகவல்கள் வந்து இன்னைக்கு பார்க்கக்கூடியதா இருக்கு. கீழே டிக்கெட்டுக்கு
ඒක තියෙනවා ටොප් ෆ්ලෝර් එකට යනවා නම් එක්කෙනෙකුට 300යි.
ඒ කියන්නේ
ටොප් ෆ්ලෝර් කියන්නේ හෝල් ඒරියා එක. ඊට පස්සේ තව ටිකට් එකක් තියෙනවා 100යි ටිකට් එක. ඒකට යන්න පුළුවන් ග්‍රවුන්ඩ් ෆ්ලෝර් එකට, ෆස්ට් ෆ්ලෝර් එකට මේ විව් ඩෙක් එකට.
කියන්නේ උඩටම යනවනම්
උඩටම යනවා නම් 300 ටිකට්.
வந்து இங்கே இருக்குது. First floor, second floor, third floor. First floor வந்து 100 ரூபா, செகண்ட் ஃப்ளோர் வந்து 200 ரூபா. ஆக டொப்கே போகிறதா இருந்தால் 300 ரூபா. ஸோ நம்ம மேலேயே போகிறதுக்கு தான் வந்து இந்த இது வந்து எடுத்திருக்கிறோம்.
சரியா, இப்போ டிஜிட்டல் முறையில் வந்து இந்த இது வந்து செய்யப்பட்டிருக்குது.
ටිකට් එක පොඩි කරගන්න එපා, උඩට ඕන ස්කෑන් කරන්න.
ஸோ ஒரு டிஜிட்டல் முறையில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு பேர் ஆக டொப்கே போகிறதுக்கான டிக்கெட் வந்து எடுத்துருக்குறோம். 300 ரூபா ரெண்டு பேர்த்துக்கு. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு கீழே இருக்க இதை வந்து போயிட்டு பார்த்துட்டு மேலே மேலே வந்து எப்படி காட்சிகள் இருக்குங்கிறத வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். இப்போது இது செஞ்சிட்ருக்குறாங்க. சாந்திபுரம்னு சொல்லக்கூடிய இந்த ஏரியா வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சிட்ருக்குறாங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்து பார்க்கக்கூடிய அந்த ஒரு வியூ. தொடர்ந்து நம்ம வந்து மேலே போவோம். மேலே போயிட்டு பார்க்கலாம் இந்த மாதிரி எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து. சமீபத்தில் செய்யப்பட்ட இந்த santhipura கிராமம் அதிகளவில் சுற்றுலா பிரயாணிகளை கவரக்கூடிய ஒரு இடமாக வந்து இருக்கிறத நம்மளால் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஸோ நம்ம சொல்லக்கூடிய இடத்துல இப்போ நம்ம இருக்கிறோம். இது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்க்கக்கூடிய காட்சிகள். அப்படியே போனால் இங்கே இருக்கக்கூடிய இந்த இயற்கையான காட்சிகள், நுவரெலியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இடங்கள் வந்து இந்த இடத்துல விளங்குது. நான் அதை வந்து முன்னு கேமராவில் வந்து சரியாக விளங்க மாட்டேங்குது. நான் பேக் கேமராவில் வந்து உங்களை நான் சரியாக அதை காட்டுறேன். இது செகண்ட் ஃப்ளோர்ல இருந்து பார்க்கக்கூடிய வியூ. nuwaraliya நகரம், அதை தொடர்ந்து இருக்கிற மலைத்தொடர்கள் இப்படிங்கிற பல காட்சிகளை வந்து இங்கே கூடிய பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அங்கே விளங்குதான்னு தெரியல, நான் முடிஞ்ச அளவு ஃபோனில் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். nuwaraliya லேக் வந்து தெரியுது. இது nuwaraliya லேக். அதே மாதிரி அதை சுற்றி நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது nuwaraliya அந்த இந்த செகண்ட் ஃப்ளோர்லேருந்து பார்க்கக்கூடிய ஏனைய காட்சிகள். அதுதான் வந்து டாப் வியூ. அங்கே போயிட்டு எப்படி இருக்குங்கிறத நம்ம வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இதை சுற்றி வந்து தேயிலை தோட்டங்கள், மக்கள் வசிக்கின்ற குடியிருப்புகள் அப்படிங்கிறது தான் இருக்குது. ஸோ இந்த காட்சிகள்லாம் இப்போ வந்து உங்களுக்கு அருமையான முறையில் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பணியெடுத்த அந்த டிக்கெட்டை வந்து இங்கே QR scan பண்ணிட்டு தான் போகிறோம். ஸோ QR scan பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கெஃபே ஒன்று இருக்குது. ஸோ அதே மாதிரி நம்ம மேலேயே போயிட்டு டாப் வியூவில் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கெஃபே வியூ. வரக்கூடிய உங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்க கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ இப்படி தான் இருக்குது.
உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது பிஓபி ஃபேனிஸ் 500 கிராம். 500 கிராம் வந்து 1500 ரூபா. 1500 ரூபா. அதே மாதிரி இது பிஓபி ஃபேனிஸ் 250 கிராம் 750 ரூபா. நல்ல பேக்கிங் குவாலிட்டியோட நல்லா இருக்குது. அதே மாதிரி இது பிஓபி இது நம்பர் 1 1400 ரூபா இது.
Give me your phone.
அதே மாதிரி ஸ்ட்ராபெரி இருக்குது, அதையும் உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இங்கே santhipura லொக்கேட்டட் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு மெசேஜ் ஒன்று போட்டிருக்கிறாங்க. ஸோ அதையும் நம்மளால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது இலங்கையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தேநீர் வகைகள் உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது வந்து ஓபி ஆரஞ்சு பெக்கோ, அதே மாதிரி இது பெக்கோன்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த டீ. அதே மாதிரி இது வந்து இருக்குது வந்து ஓபி, இது ஆரஞ்சு பெக்கோ 1 அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இது வந்து இது பிஓபி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தேநீர் வகை. அதே மாதிரி இது கோல்டன் டிப், இது தான் வந்து பெரும்பாலும் ஃபாரினர்ஸ் பயன்படுத்தக்கூடியது. அதே மாதிரி இது சில்வர் டிப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்கே இருக்கிறது வந்து க்ரீன் டீ. எஸ், இது வந்து க்ரீன் டீ. அதே மாதிரி இது வந்து பிஓபி ஃபெனிஸ், அதாவது லோக்கல், அடுத்து டூரிசம், அப்படி எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு டீ வகை. ஸோ நம்ம தொடர்ந்து மேலே போயிட்டு பார்க்கலாம் எப்படிங்கிற காட்சிகள் வந்து இருக்கு அப்படிங்கிறத வந்து. அண்ணா கவனம். ஸோ மேலே டாப் வியூ போக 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 காற்று வந்து பலாம அடிக்குது. ஸோ இப்போ சரியா நம்ம இருக்கிறது வந்து இலங்கையில இப்போ புதிதாக வந்து நுவரெலியாவில் திறந்து வைக்கப்பட்ட சாந்திபுர அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து சரியா வந்து டாப் வியூல வந்து நம்ம நிக்கிறோம். கிட்டத்தட்ட கடல் மட்டத்துல இருந்து 6000 அடி உயரத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒரு வியூ பாயிண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். நுவரெலியாவில் இப்போ ஒரு நினைக்கிறேன் ஜனவரி மாதம் 25ஆம் தேதி வந்து திறந்து வைக்கப்பட்ட ஒரு சுற்றுலா தலம். விமானப்படையினுடைய ஒத்துழைப்போட அவர்களுடைய செயற்பாடுகளோட இந்த சுற்றுலா தலம் வந்து நிர்மாணிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டிருக்குது. இதை சுத்தி பார்க்கும்போது ஒரு சில விடயங்கள் தேடும்போது வரலாற்று ரீதியாக சொன்னாங்க, இது வந்து மும்முனை பார்வை அப்படி, அதாவது கழுகு பார்வையில இருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகா விளங்கும் தானே, அது வந்து இந்த இடத்துக்கு வந்து பொருந்துறதாக வந்து சொல்றாங்க. ஸோ இந்த இடம் வந்து இப்போ திறந்து வைக்கப்பட்டாலும் அதிக அளவுல சுற்றுலா பிரயாணிகள் இருக்கக்கூடிய ஒரு இடமாக வந்து இருக்குது. இந்த இடத்தினுடைய சுற்று வட்டத்துல இருக்கக்கூடிய காட்சிகள் என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம்.
இதுதான் வந்து உங்களால பார்க்கக்கூடியதா இருக்கும் santhipura அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தினுடைய கழுகு பார்வை. நான் நெட்ல தேடுற சந்தர்ப்பத்துல ஒரு சில விடயங்கள், வீடியோ விஷயங்கள் வந்து எனக்கு கிடைச்சிச்சு. இதை சுத்தியுமே வந்து தேயிலை தோட்டங்கள், நுவரெலியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கட்டிட தொகுதிகள், அப்புறம் வீதிகள், அப்புறம் லேக், nuwaraliya லேக் அது தெரியுது. அப்புறம் அதோட சேர்த்து பல முக்கியமான இடங்கள், இங்கிருந்து பார்க்கக்கூடிய, இந்த இடத்துல இருந்து பார்க்கக்கூடிய பல காட்சிகள், அப்புறம் இந்த சாந்திபுரம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மக்களினுடைய வாழ்விடங்கள். இந்த இடத்துல வந்து நுவரெலியாவை பொறுத்தளவில் அதிக அளவுல பிரசித்தமானது வந்து விவசாயத்துக்கு. ஸோ விவசாய பயிர்ச்செய்கைகள், அது மட்டும் இல்லாம தேயிலை தோட்டங்கள், இப்படி பல காட்சிகள் வந்து இந்த இடத்துல இருக்கிறத உங்களால பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து santhipura.
நிற்க போனோம், நடந்து போகிறோம் நாங்கள்.
santhipura பகுதி அமைந்திருக்கக்கூடிய இந்த ஈகிள்ஸ் வியூ பாயிண்ட்னு சொல்லக்கூடிய இந்த சுற்றுலாத்தலம் தொடர்பாக பல்வேறான தகவல்கள் மற்றும் சிறப்பு விடயங்களை வந்து ஒரு தமிழ் மொழியில ஒரு யூடியூபராக வந்து இன்றைய தினம் நான் உங்களுக்கு வழங்கியிருக்கிறேன். ஸோ இந்த சமீபமாக, அதாவது கடந்த 25ஆம் தேதி உத்தியோகபூர்வமாக இலங்கையினுடைய சுற்றுலாத்துறை அமைச்சினால் வந்து திறந்து வைக்கப்பட்ட இந்த சுற்றுலாத்தலம் தொடர்பாக பல்வேறான தகவல்களை உங்களுக்கு நான் வழங்கியிருக்கிறேன் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சளவு என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னும் இது போன்ற பல்வேறான விடயங்களை உங்களுக்கு நான் தொடர்ந்து கொண்டு வரதுக்கு தயாராகிறேன். நன்றி, வணக்கம்.